Hello world for ever. நேத்து வந்து எமிசெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாமிட்டிங் டேப்லெட் பத்தி பேசியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து டி பேக்ட் இல்லைனா மியூபிரோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆயின்மெண்ட். ஸோ இந்த ஆயின்மெண்ட் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, அதாவது ஸ்கின்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway Pandi Pandi statement. So இந்த ஆயின்மெண்ட் வந்து நம்ம டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் படி தான் எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் கிரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்கின்னில், அதாவது தோலுல ஏதாச்சும் வெட்டுக்காயம் இல்லைன்னா தீக்காயங்கள் இல்லைன்னா ஏதாச்சும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால ஒரு காயம் ஏற்படுதுன்னா, இல்லைன்னா நீங்க சர்ஜரி பண்ண பின்னாடி சின்ன சின்ன இந்த ஸ்டிச் மாதிரி பண்ணிப்பாங்கல்ல, ஸோ அது மேல ஏதாச்சும் காயம் ஏற்பட்டாவோ, இல்லைன்னா மேல வந்து செகப்பா ரெட்னஸா ஏதாச்சும் சிராய்வு மாதிரி ஏற்பட்டு அடிபட்டுச்சுனாவோ ஸ்கின்னில் வந்து ஆன்டிபயாட்டிக், அதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்காண்டி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆன்டிபயாட்டிக் கிரீம் தான் வந்து இந்த டிபேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மியூபிரோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெடிசன் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இது வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷனோ இல்ல ஃபங்கை இன்ஃபெக்ஷனுக்கோ வந்து கேட்காது. அதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு நம்ம அடிபட்டுட்டு ஏதாச்சும் பாக்டீரியா வந்து உள்ள போகாம இருக்கிறதுக்கு இது வந்து அந்த காயங்களை ஆத்துறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயின்மெண்ட் தான் இந்த டிபேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மியூபிரோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து யதார்த்தமா நிறைய நம்மளே பார்த்திருக்கலாம், சிப்லாடின் பார்த்திருப்போம்ல. ஸோ அதே போல இந்த ஆயின்மெண்ட்டும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா கண்டிப்பா டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நீங்க மற்ற ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணிட்டு இது யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க வந்து எந்த மாதிரி காயம், அதாவது ரொம்ப டீப்பா போச்சுன்னா அதுக்கு வந்து வேற மாதிரி ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது லைட்டான காயங்களுக்கு இந்த தீக்காயங்கள், வெட்டுக்காயம் இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த டீபேக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயின்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதோடைய சைடு எஃபெக்ட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து டாக்டர் எந்த அளவுக்கு எடுத்துக்கிற சொல்றாங்களோ ஸோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறது தான் மிக மிக நல்லது. ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.